அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கத்துல பிறந்தவர் எப்படி இருப்பார், அப்போ ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது ஒரு மனிதனை எப்படி இயக்குதுங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். 9 கிரகங்கள் இருக்கு, 12 ராசி இருக்கு, அதுல 12 லக்கணமும் இருக்கு. அதுல இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தர் சூரியனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவர் அப்படின்னா சிம்ம லக்கணம் சிம்ம ராசியில பிறந்தவங்க, கிருத்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க, சித்திரை மாசம் ஐப்பசி மாசம் பிறந்தவங்க, சூரியன் திக்பலம் பெற்றவங்க, இவங்க எல்லாமே சூரியனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்கன்னு அர்த்தம். அப்ப இந்த சூரியனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா எல்லாத்துலயுமே ஒரு முதன்மை வகிப்பாங்க. எங்க போனாலும் அவங்களுக்கு ஒரு முதல் மரியாதை கண்டிப்பா கிடைக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ரெண்டாவது, ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு சம்பவம் அப்படின்னா அந்த சம்பவத்துல அவங்க முதன்மையா நின்று அந்த சம்பவம் நடந்து முடிகிற வரைக்கும் அவங்க தலைமை தாங்குவாங்க. அவங்களே அறியாம தீவிர சிவ பக்தர்களா இருக்காங்க. அரசாங்கத்து மேலேயும் அரசியல் மேலேயும் அவங்களுக்கு எப்பவுமே ஒரு ஈடுபாடு இருந்துகிட்டே இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலையும் நிர்வாகம் செய்யணுங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள கண்டிப்பா இருக்கும். ஒரு குடும்பத்துல ஒருத்தர் சிம்ம லக்னத்திலேயோ சிம்ம ராசிலேயோ கிருத்திகை உத்தர உத்திராட நட்சத்திரத்திலேயோ சித்திர மாசமோ ஐப்பசி மாசமோ பிறந்தவங்களோ அல்லது சூரியன் திக்பலம் பெற்றவங்களோ ஒரு குடும்பத்துல பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்பம் அந்த நபரை தலையெடுக்கும் போது ஒரு நல்ல நிலைமைக்கு உறுதியா வரும். அல்லது அந்த குடும்பத்தை நிர்வாகிச்சு அந்த குடும்பத்தை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணுங்கிற எண்ணம் அவங்க கிட்ட கண்டிப்பா இருக்கும். இவங்களுக்கு எப்பவுமே சிவன் வழிபாட்டிலையும் சிவ தொண்டுலையும் ரொம்ப ஆர்வம் இருக்கும். வழிபட வேண்டிய தெய்வம் சிவனுடைய தெய்வமாவே இருக்கும். இவங்களுக்கு அரசாங்கத்து மேலேயும் அரசியல் மேலேயும் எப்பவும் ஒரு ஈடுபாடு இருந்துகிட்டே இருக்கு. ஒரு நல்ல அரசியல் கட்சியில் இருக்கணும், இல்ல ஒரு நல்ல அரசாங்கம் அமையணும்னு எதிர்பார்க்கிறவங்க, அல்லது அரசியலுக்காகவோ அரசாங்கத்துக்காகவோ நிறைய நேரத்தை செலவு பண்றவங்க. ஒரு நிர்வாகத்துல அந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசி, அதாவது சூரியனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க ஒரு நிர்வாகத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அந்த நிர்வாகத்தை சரியா கொண்டு போகணுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட எப்பவுமே இருக்கும். அப்ப நீங்க என்ன ஆதிக்கத்துல பிறந்தீங்க, 9 கிரகத்துல நீங்க எந்த கிரகத்தினோட ஆதிக்கத்துல பிறந்திருக்கிறீங்கன்னு தெரிஞ்சு அந்த கிரகத்தினுடைய வழிபாடு செய்யும் போது உங்களோட வாழ்வாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும் அப்படிங்கிறது ஜோதிடத்தினுடைய உண்மை. ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் நம்மளையே அறியாம நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்குதுங்கிறது ஜோதிடத்தினுடைய ஒரு உண்மை. அப்ப நீங்க எந்த கிரகத்தினுடைய ஆதிக்கத்துல பிறந்தீங்கன்றத உங்க ஜாதகம் பார்க்கும்போது உறுதியா தெரிஞ்சுக்கலாம். அப்ப உங்க ஜாதகம் சார்ந்த ஏதேனும் கேள்விகள் இருந்தா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை பதிவு பண்ணி உங்க கேள்வியை கட்டாயம் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.